ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்க போகிறேன். ஃபில்ட்ரு பண்ணாமல் இதான் ஃபஸ்ட் டைம். ஆல்ரெடி ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சிருக்கேன். ஃபில்ட்ரு பண்ணாமல் இப்போ தான் குடிக்க போகிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இதை குடிக்கிறதுக்குள்ளேயும் நான் படுற பாடை.
ஆ.
நிக்குது.
ஆமா, இதோட குடிச்சா இல்லையா? அப்படியே இது இந்த விட்டுட்டு அதோட குடிங்க.
முடியாது. இது குடிக்கதான் கடகடன்னு குடிக்க முடியும்.
என்னென்ன போட்டிருக்கீங்கக்கா?
இதுல நெல்லிக்காய், கருவேப்பிலை, புதினா, இஞ்சி, சியா சீட் எல்லாம் போட்டிருக்கேன். லெமன் ஜூஸு எல்லாம் அரைச்சிருக்கேன். எதுவுமே ஃபில்ட்ரு பண்ணலை, அதனால தான் இப்படி இருக்கு.
ஓகே, ஃபில்டர் பண்ணக்கூடாது.
ஃபில்ட்ரு பண்ணுனா தொப்பை குறையாதான். ஃபில்ட்ரு பண்ணாம குடிச்சாதான் தொப்பை குறையுமா.
ம். ம். கண்ணுல தண்ணி வந்துருச்சு. அழுவாதீங்க.
தொண்டையில போய் கவ்வுது.
ஆ, நீங்க வடிகட்டுங்க அக்கா. அதெல்லாம் கிடையாது அப்பெல்லாம்.
கொஞ்சம் தானே இருக்கு.
பாவம் அழுகுறாங்க அக்கா.
கடவுளே முருகா, இதை கடகடன்னு வயிற்றுக்குள்ள இறக்கிருப்பா.
All is well, all is well, all is well. ஏப்பமே வந்துச்சு.
ஏப்பமே வந்துருச்சு.
தொண்டை கரகரன்னு வடிகட்டுங்கக்கா. இப்படியே எத்தனை நாளைக்கு குடிப்பீங்க? வடிகட்டி குடிங்க.
ரெண்டு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய்.
ரெண்டு நெல்லிக்காய்க்கு இந்த அக்கா இப்படி அழுது கொண்டு இருக்கிறார்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணுங்க இந்த அக்காவை பார்த்து.
பார்க்குறவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. நல்ல சிக்கனு மட்டனு திங்க தெரியுதுல, அதை மட்டும் வீடியோ போட தெரியுது.
ஒரு வழியாக ஃபஸ்ட்டே ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஒரு பெரிய சேலஞ்சு தான் இது. Okay, done.
குடிச்சு முடிச்சாச்சு. டன். Okay, bye.